இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் லூக்கா ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் திருவசனம். பார்வையற்ற ஒருவர் பார்வையற்ற வேறொருவருக்கு வழிகாட்ட இயலுமா? இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்று மரியாவின் தூய்மைமிகு பெயர், அதை நினைவு கூறுகின்றோம். அது மட்டுமல்லாமல் புனித ஜுவான் டியோ அவரையும் நாம் நினைவு கூறுகின்றோம். புனிதர்கள் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேச வேண்டுமாய் ஜெபித்துக் கொள்வோம். என்று செப்டம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைய நாளில் தங்கள் பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் அனைவரையும் இறையேசுவின் அன்பும் ஆசிர்வாதங்களும் சேரட்டும். மற்றும் தங்கள் அன்பானவர்களை இழந்து தவிக்கும் நண்பர்களையும் இறையேசுவின் அன்னை மரியின் ஆறுதல் தாங்கிக் கொள்ள ஜெபிக்கின்றேன். எப்படி இருக்கிறீர்கள்? நன்றாக இருக்கிறீர்களா? ஒவ்வொரு நாளும் நம் இயேசுவின் கிருபை தயவு புதிதாயிருக்கிறது. உங்களுக்கான உங்கள் குடும்பத்திற்கான கிருபையை தயவை கேட்டு இன்று பெற்று கொண்டீர்களா? இல்லை என்றால் இப்போது மனதில் கேளுங்கள். இயேசுவே, உமது கிருபையை பொழிந்தருளும். உமது சமூகம் என்னோடு இருந்து இந்த நாள் முழுவதும் எங்களை காத்து நடத்தட்டும் என்று ஜெபியுங்கள். கேட்கணும் நண்பர்களே, கேட்டால்தான் பெற்றுக்கொள்வீர்கள். சரி, இன்றைய முதல் வாசகம் கூறுகிறது, முன்னர் நான் அவரை பழித்துரைத்தேன், ஆயினும் அவர் எனக்கு இரங்கினார் என்பதாய். இதை கூறியவர் யார்? பவுல். நாமும் பவுலை போல இதே போல வசனத்தை பலமுறை ஜெபத்தில் இயேசுவை பார்த்து சொல்லியிருப்போம். இயேசுவே, என் தகப்பனே, உம்மையே நம்பியிருந்தேனே, இதை தருவீர் செய்வீர் என காத்திருந்தேனே, அந்த காரியம் நடக்கவில்லையே, என்னதான் நீர் செய்து கொண்டு இருக்கிறீர் இயேசுவே, என்னை மறந்து போனீரோ தகப்பனே என்பதாய் பேசியிருப்போம். அப்படி நாம் இயேசுவை பழித்துரைத்தாலும் என் பிள்ளை ஏதோ ஆதங்கத்தில் பேசுகிறது, படபடப்பு குறைந்தவுடன் தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்டு நான் பேசியது தவறு என்று உணர்வாள் உணர்வான் என் மகள் என் மகன். அப்போது என்னிடம் திரும்பி வருவாள் வருவான், ஜெபிப்பாள், மன்றாடுவாள். அப்போது நான் திரும்பவும் அவனுக்கு இரங்குவேன் என்பதாய் இயேசு என்று உங்களை பார்த்து கூறுகிறார். இயேசுவும் நீங்களும் இணைந்த நிலையில் உங்கள் மனதில் அன்போடு ஒரு நம்பிக்கை பிறக்கும் பாருங்கள். அந்த சக்திக்கு, அந்த நம்பிக்கைக்கு ஈடு இணையே கிடையாது நண்பர்களே. அது இயேசுவும் நீங்களும் இணையும் அந்த நொடியில்தான் உங்கள் மனதில் பிறக்கும். அப்போது ஒரு எண்ணம் தோன்றும் பாருங்களேன், இனி பார்த்து கொள்ளலாம், இயேசு என்னோடு இருக்கிறார், திரும்ப நான் முயற்சிப்பேன், திரும்ப நான் ஆரம்பிப்பேன், இந்த முறை அது நிச்சயம் வாய்க்கும் என்ற புது மலர், புது உத்வேகம் உங்கள் மனதில் பூக்கும், மலரும். முயற்சி செய்து பாருங்கள். இன்றைய நற்செய்தி கூறுகிறது, பார்வையற்ற ஒருவர் பார்வையற்ற வேறு ஒருவருக்கு வழிகாட்ட முடியுமா? நீங்களே சொல்லுங்கள். முடியாதுதானே. அப்படி காட்டினால் என்ன ஆகும்? இருவரும் பார்வை இல்லாததால் குழியில்தான் விழ வேண்டும். நமக்கே இங்கு பார்வை இல்லை. நம் கண்ணிலேயே பெரிய மரக்கட்டையே இருக்கின்றது. அதை முதலில் அகற்றாமல் அடுத்தவர் வாழ்க்கையில் இருக்கும் சிறு துரும்பை பார்க்கின்றோம், அதிலே குறியாய் இருக்கின்றோம், அதை பற்றி குறை கூறுகின்றோம், பின்னால் பேசுகின்றோம். மற்ற குடும்பத்தில் மற்றவர் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது என்று தெரிந்து கொள்வதில் ஆர்வமாயிருக்கின்றோம். போனில் முழுவதும் இதுதானே பேச்சு. இந்த குடும்பத்தில் இவளுக்கு திருமணம் ஆனதா, குழந்தை பிறந்ததா, நல்ல வேலை செய்கிறார்களா, எவ்வளவு சம்பாதிக்கிறார்கள், புருஷனும் மனைவியும் ஒன்னாக இல்லையாமே, பிரிந்து விட்டார்களாமே, இப்படித்தான் மற்றவர்களை பற்றி பேசுகின்றோம் அன்றாடம். இவை தேவையில்லாத வேலையல்லவா நண்பர்களே? நம் உள்ளத்தில் நம் வீட்டில் சுத்தம் செய்ய வேண்டியது, சரி செய்ய வேண்டியது, பிள்ளைகள் காரியத்தில் கவனிக்க வேண்டியது, கணவன் மனைவி காரியத்தில் எடுத்து செய்ய வேண்டியது, செயல்பட வேண்டியது எவ்வளவோ உள்ளது. அதை பார்த்தாலே நாம் முன்னேறலாம். ஜெபித்தாலே பிள்ளைகளும் பெரிய நிலையை அடையலாம். வேலை நேரம் போக மீதம் உள்ள உபரி நேரத்தில் ஆண்டவரோடு அன்னை மரியோடு அமர்ந்து குடும்பமாய் ஜெபிக்கலாம். ஜெபமாலை, மன்றாட்டு மாலைகளை செய்யலாம். அத்தனையும் அத்தனை ஜெபங்களும் ஆசிர்வாதங்களும் ஜெபமாலைகளும் ஆசிர்வாதமாக உங்கள் தலைமேல் வந்து தங்கும். மணிமுடியாய் உங்கள் குடும்பத்தில் வந்து சேரும். சிந்தியுங்கள். மற்றவர்களை பற்றி கவலைப்படாதீர்கள். அழையாத விருந்தாளியாய் எவர் விஷயத்திலும் தலையிடாதீர்கள். அப்படி இருந்து பாருங்களேன், உங்கள் வாழ்க்கையும் குடும்பமும் சீராயிருக்கும். ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்களை காத்தருளும். உம்மிடம் அடைக்கலம் புகுந்துள்ளோம். நீர் அன்றாடம் தரும் எச்சரிப்பின் குரல் படி எங்கள் வாழ்க்கையை மாற்ற முயற்சி செய்கிறோம். துணை செய்யும் இயேசுவே, வழிகாட்டும் இயேசுவே. எங்கள் பார்வையற்ற நிலையை முதலில் நாங்கள் மாற்றிக்கொண்டு நல்ல பார்வையை உம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ள உதவும் இயேசுவே. ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம், ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.